Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Hariyana சட்டசபை தேர்தல் அக்டோபர் ஐந்தாம் தேதி நடக்க உள்ளது. அங்கு மீண்டும் ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என பா.ஜ தீவிரம் காட்டி வருகிறது. சட்டசபை தேர்தல் அறிக்கையை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரும் பா.ஜ தலைவருமான நட்டா வெளியிட்டார். அரியானாவில் அனைத்து பெண்களுக்கும் மாதம் இரண்டாயிரத்து நூறு ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். அந்தியோதயா திட்டத்தின் கீழ் சிலிண்டர் ஒன்றுக்கு தலா ஐநூறு ரூபாய் வழங்கப்படும். தெற்கு அரியானாவில் சர்வதேச அளவிலான ஆரவள்ளி வன சபாரி பூங்கா அமைக்கப்படும். தொழிற்கல்வி படிக்கும் பட்டியலின மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படும். அரியானாவில் வசிக்கும் அக்னி வீரர்களுக்கு கட்டாயம் அரசு வேலை வழங்கப்படும் என தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சி பெண்களுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்த நிலையில் பா.ஜ இரண்டாயிரத்து நூறு ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்துள்ளது. நிகழ்ச்சியில் பேசிய நட்டா, காங்கிரசின் தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் வெற்று காகிதம். அவர்கள் கடமைக்காக வாக்குறுதிகளை வெளியிடுகின்றனர். மக்களை ஏமாற்றுவதற்காக தேர்தல் வாக்குறுதிகளை வெளியிடுகின்றனர். பத்து ஆண்டுகளுக்கு முன் அரியானாவில் காங்கிரஸ் ஆட்சி எப்படி இருந்தது? அவர்களது ஆட்சி நில மோசடிகளுக்கு பெயர் பெற்றது. நாங்கள் Hariyana மக்களுக்கு இடைவிடாமல் சேவை செய்து வருகிறோம் என்று கூறினார்.